அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நான் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தேன். அங்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்பியல், அதாவது பிசிக்ஸ் பாடம் சொல்லிக் கொடுத்து வந்தேன். மேலும் மாணவர்கள் இந்த பாடத்தை குறித்து எவ்வளவு பயப்படுவார்கள் என்று எனக்கு தெரியும். என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்றால், இந்த பயத்திற்கு காரணம் ஆசிரியர்களின் அவசரமும் மனமேட்டிமையும் ஆகும். இது நிமித்தமாக ஆசிரியர்கள் அநேக முறை மாணவர்களிடம், இவ்வளவுமா உங்களுக்கு தெரியாது, இது கூடவா உங்களுக்கு புரியாது, இது கூடவா உங்களுக்கு ஞாபகமில்லை என்று சொல்வதுண்டு. இவ்விதமாக புரிந்து கொள்வதில் மெதுவாகவும் ஞாபகம் வைப்பதில் குறைவானவர்களுமான மாணவர்களை கேள்வி கேட்கக்கூடாதபடிக்கு அவர்களுடைய மனோபலத்தை உடைக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவரோ தாழ்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் பாவத்தின் விளைவின் காரணமாக மனிதன் படும் அவஸ்தையை அறிகிறார். மேலும் நாம் நம்முடைய அவஸ்தையை புரிந்து கொள்ள முடிகிறதில்லை என்றும் அவர் அறிவார். அவர் மனுகுலத்தை பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவத்தின் விளைவு, அதாவது நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றும்படியாகவே தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர் அவர்களுடைய மனக்கண்ணை திறக்கிறார். மேலும் அவர்கள் ஆண்டவருடைய பெரிதான கிருபை, அன்பு மற்றும் இரக்கத்தை புரிந்து கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் இப்படிப்பட்ட மகிமையான இரட்சகர் மற்றும் குருவான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.